எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்பயுமே வீட்டில் வைக்கிற மாதிரி தான், ஆனால் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் நிறையா. காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். மூணு சின்ன சைஸ் தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். புளியை வந்து ஆல்ரெடி தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். பருப்பு பார்த்திங்கன்னா வே மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையை வந்து பறித்து நல்லா வந்து தண்ணியில் அலாசி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் முதல்ல வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் பூண்டு வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு லைட்டாக வணங்கினதும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விடுங்க. கூடவே வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை போடல, ஏன்னா வந்து கீரை வந்து க்ரீனிஷ் அப்படிங்கிறனால வந்து நான் கருவேப்பிலை போடல. காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் மூணு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவு வந்து சின்ன வெங்காயம் வணங்கினதும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சின்ன வெங்காயம் வணங்கினதும் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வந்து வணங்கக்கூடாது. இதுக்கு வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வீட்லேயே அரைச்சது வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கங்க. கூடவே வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நாம் வந்து பருப்பு தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து பச்சை ஸ்மெல் போகணும் அப்படிங்கிறதுக்காக. நல்லா கொதிக்கட்டும், ஏன்னா வந்து பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். இதுலேயே வந்து தக்காளி வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துடும். இப்போ வந்து புளி தண்ணியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணால் போதும். புளி தண்ணிக்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பருப்பு தண்ணி தான் ஆட் பண்ணுறேன்.
நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா வந்து புளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் கடைஞ்சி வச்சுருக்க பருப்பையும் வந்து இதில் ஊற்றிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடுங்க. கூடவே வந்து தண்ணி ஆட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சாம்பார் வந்து தண்ணியாட்டம் இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து தண்ணி ஓரளவுக்கு வந்து நிறையா ஊற்றிக்கங்க. நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரையை வந்து ஆட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரையை ஆட் பண்ணதும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதி கொதித்ததும் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து முருங்கைக்கீரை வந் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து நிறம் மாறிடும். அதனால் வந்து ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நுர கட்டி ஒரு ரெண்டு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. எந்த ஒரு கீரை பொரியல், கீரை கடையல் இல்லை சாம்பார் வைக்கும் போதோ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வைக்காதீங்க. குக் பண்ணும்போதும் சரி. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் வந்து மேலே வந்து கொத்தமல்லி தூவி லைட்டாக வந்து நீங்கள் இதை நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணல அப்படின்னா ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றி கூடவே வந்து இடித்த சீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கடைசியில் ஆட் பண்ணிக்கோ. அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை சாம்பார் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.